ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெருஞ்சோதி ஓதாது உணர்ந்திட ஒளியளித்தனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி அவ்வியல் ஆதியோர் அரும் துவித்த பேர் அவ்வியல் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி திருநிலை தனிவெளி சிவவெளி எனுமோர் அருள் வெளி பதிவலர் அருட்பெருஞ்சோதி சுத்த சன்மார்க்க சுகத்தனி வெளி எனும் அத்தகை சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
சுத்த மெய்ஞான சுகோதய வெளியெனும் அத்துவிதச்சபை அருட்பெருஞ்சோதி தூய கலந்த சுகந்தரு வெளியெனும் ஆய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி ஞான யோகாந்த நடுத்திரு வெளியெனும் ஆணையில் சிற்சபை அருட்பெருஞ்சோதி மல போதாந்த மாமை பொருள் வெளியெனும் அமல சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்சோதி.
சுத்த வேதாந்த துரிய மேல் வெளியெனும் அத்தகு சிற்சபை அருட்பெருஞ்சோதி சுத்த சித்தாந்த சுகபெரு வெளியெனும் அத்தனி சிற்சபை அருட்பெருஞ்சோதி தகரமையான தனி பெரு வெளியெனும் அகர நிலைபதி அருட்பெருஞ்சோதி தத்துவாதீத தனிப்பொருள் வெளியெனும் அத்திரு அம்பல தருட்பெருஞ்சோதி சச்சிதானந்த தனிப்பெரு வெளியெனும் அச்சியல் அம்பல தருட்பெருஞ்சோதி.
சாகாக்கலை நிலை தலைத்திடு வெளியெனும் ஆகாயத்தொழிற் அருட்பெருஞ்சோதி காரண காரியம் காட்டிட வெளியெனும் ஆரண சிற்சபை அருட்பெருஞ்சோதி ஏகம் அநேகம் எனப்பகர் வெளியெனும் ஆகம சிற்சபை அருட்பெருஞ்சோதி வேதாகமங்களின் விளைவுகட்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி என்றாதிய சுடர்கீழ் நிலை அது அன்றாம் திருச்சபை அருட்பெருஞ்சோதி.
சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்சோதி முச்சுடர்களும் ஒளிமயங்குற அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்சோதி துரியமும் கடந்த சுக பூரணம் தரும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்சோதி எவ்வகை சுகங்களும் இனிதுற அளித்தருள் அவ்வகை சிற்றபை அருட்பெருஞ்சோதி இயற்கை உண்மைதாய் இயற்கை இன்பமும் அயப்பிலா சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
சாக்கிர தீத தனி வெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதி சுற்றது கரிதாம் சுகந்தித வெளியினும் மட்டுமே சிற்சபை அருட்பெருஞ்சோதி நவந்தவர் நிலைகள் நன்னுவோர் நிலையால் அவந்தவர் சிற்சபை அருட்பெருஞ்சோதி உபய பக்கங்கள் ஒன்றட காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி சேகர மாம்பல சித்திரநிலைக்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி.
மனதிகட்டறிய மதாதீத வெளியாம் அநாதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி ஓதி நின்றுணர்ந்துணர்ந்துணர்ந்தற்கரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி வாரமும் அழியா வரமும் தரும் திரு ஆரமுதாம் சபை அருட்பெருஞ்சோதி இழியா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை அருட்பெருஞ்சோதி கற்பம் பல பல கழியினும் அழியுறா அற்புதம் தரும் சபை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி சாணைப்பிறராய் பரவினோர் கருள்புரி அணிபொன்னம்பல அருட்பெருஞ்சோதி அம்பலம் என குருதி ஏத்தினோர் கருள்புரி அம்பல பாடத்தை அருட்பெருஞ்சோதி அம்பலஞான சிதம்பரம் எனமோர் அம்பரத்தோகி அருட்பெருஞ்சோதி பேச்சவை பொது என இயம்பினர் அறிஞர்கள் அச்சபீடங்குளம் அருட்பெருஞ்சோதி.
ஆடுதல் நீக்கிய மணிமன்றிடையே ஆடுதல் வல்ல அருட்பெருஞ்சோதி நாடக திருச்செயல் நவிச்சிடும் ஒரு பேர் ஆடக பொதுளிர் அருட்பெருஞ்சோதி கற்பனை முழுவதும் கடந்தொளி தரும் ஒரு அற்புத சிற்சபை அருட்பெருஞ்சோதி ஏன்ற நற்றாயினும் இனிய பெருந்தயவான்ற சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி இன்புறு நானுலை எண்ணியாகி எண்ணியாங் அன்புற தருசபை அருட்பெருஞ்சோதி.
எம்மையும் என்னை விட்டு இறையும் பிரியாத அம்மையப்பனமாம் அருட்பெருஞ்சோதி பிரிவுற்று அறியாய் பெரும்பொருளாய் என் அறிவுக்கு அறிவாம் அருட்பெருஞ்சோதி ஜாதியும் மதமும் சமயம் காணா ஆதியதாதியாம் அருட்பெருஞ்சோதி தனகராதிகள் தாம் கடந்த அறியும் ஓர் அனுபவம் ஆகிய அருட்பெருஞ்சோதி ஊனும் உணர்வு உணர்வாய் உணர்வெல்லாம் கடந்த அனுபவ தீத அருட்பெருஞ்சோதி.
பொது உணர்வுணரும் போதலால் பிரித்தே அதியனில் தோன்ற அருட்பெருஞ்சோதி உளவினில் அறிந்தால் ஒளியமற்ற அளவின் அளவினில் அளவா அருட்பெருஞ்சோதி என்னையும் பணிகொண்டு இரவாவரமளித்தன்னையில் உவந்த அருட்பெருஞ்சோதி ஓதி ஓதாமல் உறவென கழித்த ஆதியிருல்லா அருட்பெருஞ்சோதி படியடி வான்முடி பற்றினும் தோற்ற அடிமுடி எனுமோர் அருட்பெருஞ்சோதி.
அந்த பரப்பின் எங்கும் அவனுக்கு அருட்பெரும் ஜோதி புகழுற்ற எல்லா தேவர்கள் எங்கும் அவனுக்கு அவளாம் மதனர் வரப்பின் எங்கும் மதன பருவம் அருட்பெரும் ஜோதி எப்பாலுமாய் வெளியெல்லாம் கடந்து மேல் அப்பாலுமாகிய அருட்பெரும் ஜோதி வல்லதாய் எல்லாம் ஆகிய எல்லாம் வல்லதாய் விளங்கும் அருட்பெரும் ஜோதி.
எப்பொருள் மெய்ப்பொருள் என்பர்மை கண்டார் அப்பொருள் ஆகிய அருட்பெருஞ்சோதி தாங்கு அகிலாண்ட சராசர நிலை நின்று அங்குற விளங்கும் அருட்பெருஞ்சோதி சத்தர்கள் எல்லாம் தழைத்திடாங்க ஒரு தத்திசை விளக்கும் அருட்பெருஞ்சோதி சக்திகள் எல்லாம் தழைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெருஞ்சோதி முந்துரும் ஐந்தொழில் மூர்த்திகள் பலர்க்கும் ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி காட்சியும் காணா காட்சியும் தரும் ஆட்சியும் ஆகிய அருட்பெருஞ்சோதி இன்புறு சித்திகள் எல்லாம் புரிகின்ற அன்புடன் எனக்கு அருள் அருட்பெருஞ்சோதி இரவா வரமளித்தனை மேல் ஏற்றி அறவாளியாம் தனி அருட்பெருஞ்சோதி நானந்தம் இல்லா நலமெற எனக்கு ஆனந்தம் நல்கிய அருட்பெருஞ்சோதி.
எண்ணிய எண்ணி அங்கு இயற்றுக என் தன்னை அண்ணியில் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி மெய்யினை மெய்ப்பொருள் விளங்கினை நீயது ஆயினை என்றருள் அருட்பெருஞ்சோதி எண்ணிற் சிறிந்தேன் இனிய தெள்ளமுதென அன்னித் திணிக்கும் அருட்பெருஞ்சோதி சிந்தையில் துன்பொழி சிவபெருகென தொழில் ஐந்தையும் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி எங்கெங்கிருந்துயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்தருள் அருட்பெருஞ்சோதி.
சகமுதற் புறப்புறம் தங்கிய அகப்புறம் அகப்புறம் முற்றுமும் அருட்பெருஞ்சோதி சிகரமும் அகரமும் சேத்தனை உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி உபரச வேதியின் உபயமும் பரமும் அபரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி மந்தன வீதி என மறியில்லா மதியால் அந்தனர் வெளுத்தும் அருட்பெருஞ்சோதி எம்பைய கனியன எண்ணுவார் இதய அம்புய தமர்ந்த அருட்பெருஞ்சோதி.
பெரியது தேதிர தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெரும் ஜோதி துன்பருத்தூர் துவிதரிய சிறகுந்தானை அன்பருக்கே தரும் அருட்பெரும் ஜோதி பொதுவது சிறப்பது புதியது பழையது என்று அதுவது வாய் திகழ் அருட்பெரும் ஜோதி சேதனை பெருங்க திகழ்ந்தரும் ஒரு பறை ஆதர தோங்கி அருட்பெரும் ஜோதி ஓமைய திருவுரு ஓப்பட நலித்தனக்கு ஆமைய தடை தவிர அருட்பெரும் ஜோதி.
எப்படி எண்ணியது என் கருத்து இங்கெனக்கு அப்படி அருளி அருட்பெருஞ்சோதி எத்தனை விளைந்திட என் மனம் இங்கெனக்கு அத்தகைய அருளை அருட்பெருஞ்சோதி இங்குரு திரிந்து உளமிலையாவகை எனக்கு அங்கையில் கனியாம் அருட்பெருஞ்சோதி பாருய புரிகென பணித்தென கருளையா ஆறிற்குள் ஒளிர் அருட்பெருஞ்சோதி தேவியுற்று ஒளி தரு திருவுரு உடன் எனது ஆவிர் கலந்தொழில் அருட்பெருஞ்சோதி.
எவ்வழி மெய்வெளி என்பது தாகமம் அவ்வழி எனக்கருள் அருட்பெருஞ்சோதி வையமும் வானமும் வாழ்த்திட எனக்கருள் ஐயறிவளித்த அருட்பெருஞ்சோதி சாமாறு அனைத்தும் தவிர்த்திங்கெனக்கே ஆமாறு அருளிய அருட்பெருஞ்சோதி சத்தியமாம் சிவ சத்திய ஈந்தெனக் அத்திரள் வளர்க்கும் அருட்பெருஞ்சோதி சாவா நிலை இது தந்தனம் உனக்கே ஆவா என அருள் அருட்பெருஞ்சோதி.
சாதி மதமும் புரட்சி அருட்பெரும் ஜோதி மயந்திரு சிறிதும் மனத்தந்தஞ்சை லயத்திடல் என்றுள்ள அருட்பெரும் ஜோதி தேசுர திருநேறு பொடியல் ஆசர தெரிந்த அருட்பெரும் ஜோதி காட்டிய உலகெல்லாம் கருணையா சித்தியில் ஆதியில் புரியும் அருட்பெரும் ஜோதி எங்குளம் எம்மினம் எண்மத் 96 அங்குளம் என்றுள்ள அருட்பெரும் ஜோதி.
எம்மதம் எம்மீரை என்ப உயிர்த்திரள் அம்மதம் என்றருள் அருட்பெருஞ்சோதி கோரிய கருநிலை குளவிய கீழ்மேல் ஆரியல் என ஒரே அருட்பெருஞ்சோதி என் தர முடியாது இலங்கிய பற்பல அண்டமும் நிறைந்துள்ள அருட்பெருஞ்சோதி சாருயிர்க்கெல்லாம் தாரகமாம் பறை ஆறுயிர்க்கு உயிராம் அருட்பெருஞ்சோதி வாழி நீடுழி வாழி என்ற உங்க பேர் ஆழி அளித்த அருட்பெருஞ்சோதி.
பாய்ந்தவர் மீட்டும் அருளை தந்திதை ஆய்ந்துடை என்ற தருப்பெருஜோதி எச்சம் நிலைகளை எல்லாம் பெறுகின்ற அச்சம் தவித்தேன் அருட்பெருஞ்சோதி நீடுகை நீயே நீர் உலகனைத்து நின்று ஆடுகை என்றேன் அருட்பெருஞ்சோதி முத்தில் வடிவம் முனி ஆங்கி திருமத்தில் அடக்குள் அருட்பெருஞ்சோதி மூவகை சித்தியின் முடிவுகள் முழுவதும் ஆவகை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி.
தர்ம சித்திகளின் தலைப்பல கோடியும் அரசுர எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. யோக சித்தியின் வகை உருப்பல கோடியும் ஆக்கனின்றெனக்கருள் அருட்பெருஞ்சோதி. ஞான சித்தியின் நல்விரிவனைத்தும் ஆணியன்றெனக்கருள் அருட்பெருஞ்சோதி. புடையுறு சித்தியின் பொருட்டே முத்தியை அடைவதென்றருளிய அருட்பெருஞ்சோதி. முத்தி என்பது நிலை முன்னூறு சாதனம் அத்தகை என்று என் அருட்பெருஞ்சோதி.
சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அத்திரல் என்ற என் அருட்பெரும் ஜோதி ஏக சித்தியை இயலோர் அநேகம் ஆகியது என்ற என் அருட்பெரும் ஜோதி இன்ப சித்தி நீரேகம் அநேகம் அன்பர்க்கு என்ற அருட்பெரும் ஜோதி எட்டிரண்டு என்பன இயல முற்படிய நாட்டல் என்ற அருட்பெருஞ்சோதி இப்படி கண்டனை இனி ஒரு படியெல்லாம் அப்படியே எனும் அருட்பெரும் ஜோதி.
அடிமுடி கடந்தனை பாரிது பாரு என அடிமுடி காட்டிய அருட்பெருஞ்சோதி ஜோதியின் ஜோதியின் சொரூபமே அந்தம் ஆதி என்றருளிய அருட்பெருஞ்சோதி இந்த சிற்ஜோதி இயல் ஒரு ஆதி அந்தம் என்றருளிய அருட்பெருஞ்சோதி ஆதியும் அந்தமும் அறிந்தன நீயே ஆதி என்றருளிய அருட்பெருஞ்சோதி நல்ல அமுது என்னொரு நாவுளம் காட்டிய நல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
கற்பகம் என் உலங்கைதனில் கொடுத்தே அற்புதம் ஏற்றினும் அருட்பெருஞ்சோதி கதிநலம் என் இரு கண்களில் கொடுத்தே அதிசயம் ஏற்றினும் அருட்பெருஞ்சோதி அருள்ஒளி என் தன அறிவில் விரித்து அருளெறி விளக்கினும் அருட்பெருஞ்சோதி பறைவொளி என் மனப்பதியில் விரித்து அரசது ஏற்றினும் அருட்பெருஞ்சோதி வல்லப சக்தி வகையெல்லாம் அளித்தனது அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
ஆரியல் அகப்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரமுதெனக்கருள் அருட்பெருஞ்சோதி. சூரிய சந்திர ஜோதியிற் ஜோதி என்று ஆரியர் புகழ் தரு அருட்பெருஞ்சோதி. பிரிவேதினி உனை பிடித்தவன் உனக்கே அறிவே வடிவெனும் அருட்பெருஞ்சோதி. எஞ்சேல் உலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் என்றருள் அருட்பெருஞ்சோதி. மாண்டுழலா வகை வந்திளங்காலையை ஆண்டு கொண்டருளிய அருட்பெருஞ்சோதி.
பற்றுகள் அனைத்தையும் பற்றத்தையும் நீக்கி அருட்பெரும் ஜோதி சமய குலமெல்லாம் சார்பெல்லாம் விடுத்த அமயம் தோன்றிய அருட்பெரும் ஜோதி வாய்தற் கூறிதினம் மறை அகமங்களால் ஆய்தற்கரிய அருட்பெரும் ஜோதி எல்லாம் வல்ல சித்தனத்தது உனை பாதியில் எனும் அருட்பெரும் ஜோதி பாவடத்தில் நாடிய நாடிய அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெரும் ஜோதி.
கூற்றுதத்தி என்பால் குற்றமும் குணம் கொண்ட ஆற்றல் மிக்களித்த அருட்பெருஞ்சோதி. நன்றறிவறியா நாயினேன் தனையும் அன்று வந்த ஆண்ட அருட்பெருஞ்சோதி. நாயினும் கடையேன் ஈயினும் இழிந்தேன் ஆயினும் அருளிய அருட்பெருஞ்சோதி. தோத்திரம் புகழேன் பாத்திரம் அல்லேன் ஆத்திரம் அளித்த அருட்பெருஞ்சோதி. எச்சோதனைகளும் ஏற்றாது எனக்கே அச்சோ என்றருள் அருட்பெருஞ்சோதி.
ஏறா நிலை நடு ஏற்றி என்னடை இன்று ஆறாறு கடத்தி அருட்பெருஞ்சோதி. தாவ துயரம் தவித்துலகு ஊரும் எல்லாம் ஆபத்து நீக்கி அருட்பெருஞ்சோதி. மறுபகை தவித்து என்னை வாழ்வித்து எனக்கு அருள்குரு ஆகிய அருட்பெருஞ்சோதி. உருவம் அருவம் ஓயம் ஆகிய அருளை தெரித்த அருட்பெருஞ்சோதி. இருத்தேன் உள்ளத்தை எண்ணியாக அருளை அருள் முதலித்த அருட்பெருஞ்சோதி.
தெருநிலை இது என தெருட்டியன் உள்ளத்திலிருந்து அருள்நிலை காட்டிய அருட்பெருஞ்சோதி. பொருட்பதமெல்லாம் பொருந்துமேலோங்கிய அருட்பதம் அளித்த அருட்பெருஞ்சோதி. உருள் சகடாகிய உளஞ்சொலியாவகை அருள்வழி நிறுத்திய அருட்பெருஞ்சோதி. வெருள் மனமாயை வினையிருள் நீக்கிய அருள் விளக்கேற்றிய அருட்பெருஞ்சோதி. சுருள் விரி உடைமனம் சுழலெல்லாம் மறுத்தே அருள்வழி நிரப்பிய அருட்பெருஞ்சோதி.
விட்டுப்போடு எங்களொரு விருப்பம் தவிர்த்து அருட்பேர் அளித்த அருட்பெருஞ்சோதி. அருட்பேர் தரித்து உலகந்தம் வந்து அரசீரளித்த அருட்பெருஞ்சோதி. உலகெல்லாம் பரவி என் உள்ளத்தில் இருக்க அளவிலா ஒளி அருட்பெருஞ்சோதி. விண்ணு விண்ணாய் விண்ணடி விண்ணாய் அன்னி நிறைந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணு விண்ணாய் விண்ணிலை விண்ணாய் அன்னி வயங்கும் அருட்பெருஞ்சோதி.
காற்றினுள் காற்றாய் காற்றிடை காற்றாய் ஆற்றலை நோங்கும் அருட்பெருஞ்சோதி. காற்றுறு காற்றாய் காணிலை காற்றாய் ஆற்றாய் விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அனலினுள் அனலாய் அனல் நடு அனலாய் அனலுற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அனலுறும் அனலாய் அனல் நிலை அனலாய் அனலுற வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புனலினுள் புனலாய் புனலிடை புனலாய் அணையென வயங்கும் அருட்பெருஞ்சோதி.
புனலொரு புனலாய் புனல்நிலை புனலாய் அணையென பெருகும் அருட்பெருஞ்சோதி. புவியை நோட்புவியாய் புவி நடு புவியாய் அவை தர வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புவியுறு புவியாய் புவிநிலை புவியாய் அவை வள விரிந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணிலை சிவத்தின் மேல்நிலை அளவி அன்புறமை தருட்பெருஞ்சோதி. வழிநிலை சக்தியின் வளநிலை அளவி அழிவுறமை தருட்பெருஞ்சோதி.
நெருப்பது நிலை நடு நிலையெல்லாம் அளவிய அருப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர்நிலை திரைவள நிலைதனை அளவிய ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. புவிநிலை சுத்தமார் பொற்பதி அளவிய அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் திண்மை வகுத்ததில் கிடக்கை அன்னூறு அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் பொன்மை வகுத்ததில் ஐமை அன்னூற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் ஐந்து வகுத்ததில் ஐந்திரம் அன்னூறு அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் நாட்கள் வகுத்ததில் பல்வகை அன்னூறு புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் பற்பல வகைகர நிலையில் அன்னூறு புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் ஐந்தியல் வகுத்ததில் பல்பயன் அன்னூறு வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிலே அந்நிலை வகுத்ததில் பன்னிலை அன்னூறு அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணின் ஐந்தைந்து வகையும் கலந்து கொண்ட அன்னூர புரிந்த அருட்பெருஞ்சோதி. மன்னிய சக்திகள் மண் செயற் சக்திகள் அன்னூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணுரு சக்திகள் மண்கலை சக்திகள் அன்னூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணொளி சக்திகள் மண்கரு சக்திகள் அன்னூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்கண சக்திகள் வகை பல பலவும் மண்கொல அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணிலை சத்தங்கள் வகை பலவோ மண் உரமை தருட்பெருஞ்சோதி. மண்கரு உயிர் தொகை வகிரி பலவா அன்புலமை தருட்பெருஞ்சோதி. மண்ணில் பொருள் பல வகைவிரி வெவ்வேறு அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண் ஒரு நிலை பல வகுத்தது செயற்பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை பக்குவம் வகுத்தது பயன்பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணியல் பல பல வகுத்ததில் பிறவும் அன்னூற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரில் தன்மை நிகழூர் ஒழுக்கம் ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரில் பசுமை நிறுத்தியதில் பல ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை பூவியல் திகழொரு திரவியல் ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரில் சுவைநிலை நிறைத்ததில் பல்வகை ஆரூர புரிந்த அருட்பெருஞ்சோதி.
நீரிடை ஒளியியல் நிகழ்குணங் குலைந்தல் ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை சக்திகள் நிறைவகை பல பல ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. சத்தர்கள் நிகழ்வுறை ஆர்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை உயிர் பல நிகழ்வுறு பொருள் பல ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை நீர் பல நிறைவுறு செயல் பல ஆர்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீருறு பக்குவ நிறைவுறு பயன் பல ஆறுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீர் நினைத்தது பல மாந்தர் புரிந்த அருட்பெருஞ்சோதி.
நீரினில் கருநிலை நிகழ்த்திய பற்பல ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை நான்கியல் நிலைவித்ததில் பல ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை அடிநடு நிலையுற வகுத்தனல் ஆர்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை ஒளியியல் நிகழ்பல குணயியல் ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை சத்தர்கள் நிகழ்வகை பல பல ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
நீரிடை உயிர் பல திகழ் ஒரு பொருள் பல ஆறு ஒரு அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை நிலை பல நிலை ஒரு செயல் பல ஆறு பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர் ஒரு பக்குவ நெறி ஒரு பயன் பல ஆறு ஒரு அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீதியில் பல பல நினைத்தது பிறவும் ஆர்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி.
நீரில் சத்தர்கள் நிறைவகை உறைவகை ஆர்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் சூட்டியல் சேர்தர செலவியல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் வெண்மை திகழியல் பலவ ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை பூவெல்லாம் திகழுறு திரளலம் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை ஒளியை திகழுறு அமைத்ததில் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை அருநிலை திருநிலை கருநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை மூவியல் செறிவித்ததில் பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நடுநிலை திகழ் நடு நடுநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை பெருந்திரள் சித்துக்கள் பல பல ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை சித்துக்கள் செப்புரு அனைத்தும் ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை சக்திகள் செறிதரு சக்தர்கள் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி.
தீயிடை உயிர் பல திகழுறு பொருள் பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நிலைப்பல திகழ் செயற்பல பயன் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் பக்குவம் சேர்குணம் ஏற்குணம் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை உருக்கில் சிறப்பியல் பொதியல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயியல் பல பல சிரித்ததில் பலவும் ஆய்வுற புரிந்த அருட்பெருஞ்சோதி.
காற்றிடை அசையியல் கலையியல் உயிரியல் ஆற்றல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை புவியியல் கருதுரு திரவியல் ஆற்றல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றில் ஊறிய காற்றுரு பல பல ஆற்றல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றில் பெருநிலை கருநிலை அளவில் ஆற்றம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை ஈரியில் காட்டியது பல ஆற்று வகுத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றினில் இடைநடு கடைநடு அகப்புறம் ஆற்றும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை சக்திகள் கணக்கில உழப்பில ஆற்றவும் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை சக்தர்கள் கணிதம் கடந்தன ஆற்றும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை உயிர் பல கதி பல கலை பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை நானிலை கருவிகள் அனைத்தும் ஆற்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றிடை உணரிய கருதிய ஆதிய ஆற்றும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை செயலெல்லாம் கருதிய பயனெல்லாம் ஆற்றும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் பக்குவம் கதியெல்லாம் விளைவித்து ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் காலம் கருதுரு வகையெல்லாம் ஆற்றும் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றியல் பல பல கணித்ததில் பெறவும் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பகுதியின் விரிவியல் அணவியல் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை புவியியல் வியப்புறு திறனெல்லாம் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியினில் ஒளி நிறை நிலை அனைத்தும் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை கருநிலை விரிநிலை அருநிலை அழிகொள்ள வகுத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியிடை முடிநிலை விலங்குற வகுத்த அழிவர விளக்கும் அருட்பெருஞ்சோதி. வெளியில் சக்தி வேப்புற சத்தங்கள் அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை ஒன்றே விரித்தது பற்பல அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பலவே விரித்தது பற்பல அழிதரமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை உயிரில் வித்தியல் சித்தியில் அழிவுறமைத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியினில் அனைத்தும் விரித்ததில் பிறவும் அழியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. புறநடு ஒடுக்கடை புணர்ப்பிது ஒரு முதல் அறனுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறந்தலை நடுவோடு புணர்ப்பிது ஒரு கடை அறம்பெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுக்கடை அணைவாள் புற முதல் அகப்பட வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடு முதல் அணைவாள் புறக்கடை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி.
பரிதக நடுவோடு கடையணைந்த அகமுதல் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தனியக நடுவோடு தலை அணைந்த அகக்கடை அணிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அக நடுப்புற கடை அணைந்த அகப்புற முதல் அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அக நட அதனால் அகப்புற நடுவே அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அகப்புற நடுவால் அணிபுற நடுவை அகப்படமை தருட்பெருஞ்சோதி. புறநடு அதனால் புறப்புற நடுவை அறவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புகழரும் அகண்ட பூரண நடுவால் அகநடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற கடை முதல் புனர்பால் புறப்புறம் அறக்கண வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறத்தில் கடை முதல் புனர்பால் புறத்துறம் அறக்கண வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அகப்புற கடை முதல் அணைவாள் அக்கணம் அகத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகக்கடை முதல் புணர்ப்பதனால் அக்கணம் அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் ஆளற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிடை நீரும் நீரிடை புவியும் மறுப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர்மேல் நெருப்பும் நெருப்பின் மேல் உயிர்ப்பும் ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
புனல் மேல் புவியும் புவி மேல் புனர்ப்பும் மணல் மேல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. பகுதிவான் வெளியில் படனமாம் போத அகவெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர்வெளி இடையே உரைக்கரம் பகுதி அயல்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளி அதனை உணர்கர வெளியில் அயலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கலைவெளி அதனை கலப்பர சுத்த அலர்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி.
சுத்தனல் வெளியை துரிசரு பரவெளி அத்திர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரவெளி அதனை பரம்பர வெளியில் அரசுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரம்பர வெளியை பரபர வெளியில் அறந்திர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரபர வெளியை பகற்பெரு வெளியில் அறவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெருவெளி அதனை பெருஞ்சுக வெளியில் அருளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
குணமுதல் கருவிகள் கூடிய பயிர்கள் அனைவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. மன முதல் கருவிகள் மண் உயிர் வெளியிடை அனமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காலமே முதலிய கருவிகள் கலைவெளி ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. துரிசரு கருவிகள் சுத்தனல் வெளியே அரசுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. இவ்வெளியெல்லாம் இளங்கண்டங்கள் அவ்வை அமைத்த அருட்பெருஞ்சோதி.
ஓங்கிய அண்டம் ஒளிபெற முச்சுடர் ஆங்கிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிருஷ்டித் தலைவரை சிருஷ்டி அண்டங்களை அருள் திரள் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காவல் செய் தலைவரை காவல் அண்டங்களை ஆவகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. அழித்தல் செய் தலைவரை அவர் அண்டங்களை அழுக்குற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மறைத்திடும் தலைவரை மற்றும் அண்டங்களை அறத்தோடு வகுத்த அருட்பெருஞ்சோதி.
தெளிவிசை தலைவரை திகழும் அண்டங்களை அழிவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. விந்துவாம் சக்தியின் விண்ணின் அண்டங்களை அந்திரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஓகார சக்தியால் உற்ற அண்டங்கள் ஆங்காங்கு அமைத்த அருட்பெருஞ்சோதி. சத்த தலைவரை சாற்றும் அண்டங்களை அத்தரை வகுத்த அருட்பெருஞ்சோதி. நாதமாம் பிரம்மம் நாத அண்டங்களும் ஆதாரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
பகற்பரா சக்தியை பதியும் அண்டங்களை அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பகற்பரா சக்தியை பதியும் அண்டங்களை அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரசிவ பதியை பரசிவ அண்டங்களை அரசுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. எண்ணிற்பல் சக்தியை எண்ணில் அண்டங்களை அன்னூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அளவிற்பல் சத்தரை அளவில் அண்டங்களை அளவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வகை அண்டம் முளைப்பில எண்ணில் அயர்வர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
களவில கடல் வகை கங்கில கரையில அளவில வகுத்தருட்பெருஞ்சோதி. கடலவைத்தும் கரையின்னு நிலையில் அடல் அமைத்தருட்பெருஞ்சோதி. கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடல் ஒரு வகுத்தருட்பெருஞ்சோதி. கடலிலே பல்வளம் கணித்தது பல்வுயிர் அடல் ஒரு வகுத்தருட்பெருஞ்சோதி. மலையிலே பல்வளம் வகுத்தது பல்வுயிர் அலை உற வகுத்தருட்பெருஞ்சோதி.
ஒன்றினில் ஒன்றே ஒன்றிடை ஆயிரம் அன்றற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பத்திடை ஆயிரம் பகருதல் கோடி அத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நூற்றிடை அலகம் நூலதல் அனந்தம் ஆற்றிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. கோடியில் அனந்த கோடி பல்கோடி ஆடுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வித்தியல் ஒன்றாய் விளைவியல் பலவா அத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி.
வித்தியில் ஒன்றாய் விளவியல் பலவாய் அத்தகைய அமைத்த அருட்பெருஞ்சோதி. விளவியல் அனைத்தும் வித்திடை அளவு செய்து அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்தும் பதமும் விளைவுகற்ப மத்திரல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்திடை முளையும் முளையிடை விளைவும் அத்தகைய அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்தும் வித்தில் வித்தும் அத்திரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. விளைவினும் விளைவில் விளைவும் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
முளையிதில் முளையும் முளையினில் முளையும் மலைதர அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்திடை பதமும் பதத்திடை வித்தும் அத்துற அமைத்த அருட்பெருஞ்சோதி. பதமதில் பதமும் பதத்தினில் பதமும் அதிர்வர வகுத்த ஒற்றுமை வேற்றுமை உரிமைகள் அனைத்தும் அர்ச்சன வகுத்த அருட்பெருஞ்சோதி. பொருள்நிலை உறுப்பியல் பொதுவகை முதலிய அருளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
உறவில் உறவும் உறவில் பகையும் அரண் உறவகுத்தருட்பெருஞ்சோதி. பகையில் பகையும் பகையில் உறவும் மாய உறவகுத்தருட்பெருஞ்சோதி. பாதி முழுதும் பதி செய்ய வந்த மாதியும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. துணையும் நிமித்தம் தொலைந்ததின் அதுவும் அணை உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உருவத்தின் உருவம் உருவில் உருவும் அருள் உரமைத்த அருட்பெருஞ்சோதி.
அருவினில் அருவும் அருவதில் அருவும் அருளியல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. கரணமும் இடமும் கலைமுதல் அனைமோர் அறநிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. உருவதில் அருவும் அருவதில் உருவும் அருளூர் அமைத்த அருட்பெருஞ்சோதி. வண்ணம் வடிவும் மயங்கிய வகை பல அன்னூற வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிறுமையில் சிறுமையும் சிறுமையில் பெருமையும் அருள்நிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி.
திண்மையில் திண்மையும் திண்மையில் நேர்மையும் மண்மையில் வகுத்த அருட்பெருஞ்சோதி. மென்மையில் மென்மையும் மென்மையில் வன்மையும் மண்ணற்ற அருட்பெருஞ்சோதி. அதி.